Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. காலையில் வந்து ராணிப்பேட் மாவட்டத்துக்கு விடியற்காலம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் இன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திற்கும் ரேஷன் கடை ரிசல்ட் வந்து வந்திருக்கு. சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் அறிவிச்சிருந்தாங்க. முப்பத்தி ஆறு பேருக்கு வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து ஐம்பத்தி நாலு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஐம்பத்தி நாலு பேர் சிவகங்கை மாவட்டத்தில் சேல்ஸ்மேனுக்கு ப்ரொவிஷ்னலாக செலக்ட் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேக்கன்சிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மொத்தமாக பதினெட்டு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து வேக்கண்ட்டுங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வரைக்கும் ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வந்தது, அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அடுத்த வாரம் வந்தது, அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் ராணிப்பேட் மாவட்டத்திற்கும் மாலையில் வந்து சிவகங்கை மாவட்டத்திற்கும் வந்தது. ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைக்கான ரிசல்ட் வந்து வந்து முடிஞ்சிடும். ஸோ ரிசல்ட்டை பற்றி நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. வேக்கண்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எல்லா மாவட்டத்துக்கும் எவ்வளவு வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை தாமதமாக போட்டதுக்கு மன்னிக்கவும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.